ஹாய் சொந்தங்களா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கால தாமதத்தோடு தான் சில நாட்கள் கழித்து என்னால் வீடியோ வந்து போட முடியுது. இன்றைக்கி தோட்டத்து பக்கமாக அப்படியே வந்தேன். இந்த பூக்களை பார்த்து தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இந்த பூக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜோடி ஜோடியாக இருந்துச்சு. இந்த பூவை நான் பார்த்தப்ப எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு பாருங்கள். இது வந்து ஜோடி ஜோடியாக இருக்குது, இங்கே ரெண்டு ஜோடியாக இருக்குது, இங்கே ரெண்டு ஜோடியாக இருக்குது, இது சிங்கலாக இருக்குது, இது சிங்கலாக இருக்குது. இங்கே மட்டும் பாருங்களேன், ரெண்டும் ஜோடியாக தான் இருந்திருக்கு. பட் ஒன்று வந்து முதல்ல உதிர்ந்து போயிட்டுருக்கு. இதில் விதை வருமா என்னன்னு தெரியல, ஆனால் இது மாத்திரம் இருக்குது, இதுவும் உதிர்ந்து போகும். எனக்கு இதை பார்க்கும் பொழுது ஒரே ஒரு யோசனை தாங்க வந்துச்சு. இது ரெண்டுமே இப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது ரெண்டையும் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அப்பா அம்மா அப்படின்னு தான் தோணுச்சு, கணவன் மனைவி. இது சிங்கிள் சிங்கிளாக இருக்கிறது. இந்த பூக்கள் எல்லாம் பார்க்கும்போது பிள்ளைகள் அந்த மாதிரி ஒரு நானாக அப்படி நினச்சிக்கிட்டேன். இப்படி தான் மனுஷனுடைய வாழ்க்கை. இப்படி இப்படி ஒற்றுமையாக இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில் தான் ஒரு புதிய துவக்கம். இந்த மொட்டு மாதிரி பிள்ளைங்க, அதுக்கப்புறம் அவங்களும் மலர்ந்து தனித்த ஒரு கிளைக்குள்ளே அவங்க வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் கணவனா மனைவியா அப்பா அம்மா ஒற்றுமையாக இருக்காங்க. சில நாட்கள் கழிச்சதும் கொடுத்து வச்சவங்கன்னு சில பேரை மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா கணவன் இறந்துட்டாங்க அப்படின்னு மனைவி கேள்விப்பட்டதும் அவங்களும் தன்னுடைய ஜீவனையை விட்டுடுறாங்க, உயிரே போயிடுது அவங்களுக்கு, மூச்சை விட்டுடுறாங்க. இந்த பூக்களை பார்த்தப்ப சில நேரங்கள் மனைவியை இழந்த கணவர், கணவரை இழந்த மனைவி மாதிரி இங்கே பாருங்கள், ரெண்டும் ஒரே சேம் தான் வந்துச்சு. ஆனால் ஒன்று உதிர்ந்து போச்சு, ஒன்று இல்லாமல் போச்சு, கீழே கொட்டி போச்சு. ஆனால் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, அதுவும் நிரந்தரமானது இல்லை. இன்றைக்கி என்னுடைய உறவுகளுக்கு இந்த பூ செடி மூலியமாக, இந்த பூக்கள் என்னை உணர்த்தினது மூலியமாக ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேங்க. கணவன் மனைவியினுடைய பந்தம். ஒரு கவிஞர் எழுதியிருந்த நினைவு தான் எனக்கு இந்த நிமிஷம் வருது. இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் அன்று. உண்மைதான், யார் யாருக்கு யார் யாருன்னு சொல்லி கடவுளை தான் முடிவு பண்ணி கணவன் மனைவியாக வந்து இணைக்கிறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டம் ரொம்ப ஆச்சரியத்துக்குள்ளவும் நம்மளை வந்து கண்ணை பிதுக்கி பார்க்குற அளவுக்கு வந்து நம்மளை ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்குற ஒரு காலகட்டத்தை தான் இந்த நாளில் வந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கைங்கிறது அந்த காலத்தில் ரெண்டு விஷயமா இருந்தது என்னை பொறுத்த வரைக்கும். ஒன்று காதல் திருமணம், அடுத்தது அப்பா அம்மாவால் ஆயத்தப்படுத்தப்பட்ட ஒரு திருமணமாக இருந்தது இல்லைங்களா? அவங்க அரேஞ்சு மேரேஜ் அப்படிங்கிற ஆயத்தப்படுத்திப்பட்ட ஒரு திருமண வாழ்க்கை. காதல் திருமணம்ங்கிறது மனசும் மனசும் ஒத்து போய் விரும்பி செய்து கொள்கிற ஒரு காதல் திருமணம். நான் இந்த காலத்துக்குள்ளே பார்க்கும்பொழுது ஆணோட ஆண், பெண்ணோட பெண், ஆண்கள் பெண்களாய் மாறுறது, பெண்கள் ஆண்களாய் மாறுறது. எனக்கு தெரிஞ்சு அருமையான திருநங்கையர்கள் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு வந்து இருந்தாங்க. நல்ல உள்ளங்கள், நல்ல படித்தவங்க, திறமைசாலிகளெல்லாம் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலங்களெல்லாம் பார்க்கும்போது இப்படியுமாடா இருக்கிறாங்க, இப்படியும் வாழ்கிறாங்களா, இது என்னடா புதுசாக இருக்கேன்னு தோன்றுறது. சரி, ஓகே விடுங்களேன். காலம் எப்படியெல்லாம் மாறி போச்சுன்னு தான் நான் சொல்ல வரேன். அந்த காலத்தில் இருந்த உணவுகள் வேறு, வழிபாடுகள் வேறு, மரியாதை மதிப்பு வேறு, அடுத்தது பார்த்திங்கன்னா வருமானங்கள் வேறு. ஏங்க நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கூட இந்த நாளில் ரொம்ப வித்தியாசமாயிடுச்சு. அந்த காலத்துலலாம் எருவை போட்டு பயிர் வளர்த்தாங்க. இந்த காலத்துலலாம் மருந்துகளை போட்டு நல்ல பூமியை வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சத்தே இல்லாத செத்து போன பூமியை ஆக்கிட்டாங்க. ஆனால் இதில் ஒரு பிரமிக்கத்தக்க விஷயம் என்னென்னா, இப்போ தான் ஏதோ கொஞ்சம் யாரோ ஒரு நல்ல மனமுடையவங்க இப்படி இல்லை, இயற்கையான ஆகாரங்களை நம்ம சாப்பிடணும், இயற்கையான காரியங்களை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி இப்போது வந்து நிறைய பேர் முன்ன வந்து இயற்கை விவசாயத்தை பண்ண மீண்டும் நல்ல உள்ளங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது வெற்றி பெறணும், நிச்சயமாக வெற்றி அடைஞ்சிரும். இன்னும் கொஞ்சம் காலம் போக போக அவங்க அவங்க வந்து அவங்கவுங்க கிட்ட இருக்கிற மாடி தோட்டமோ இல்லை கொஞ்சம் இடமோ வச்சு அவங்கவுங்க பயிரிட்டு, இப்போது காய்கறிகள் வந்து அவங்கவுங்க பயிரிட்டு சாப்பிட்றோம். இன்னும் கொஞ்ச நாள் போனால் நெல் எல்லாமே நம்மளே பயிரிட்டு சாப்பிட வேண்டிய காலகட்டத்துக்குள்ளே வந்துடுவோமோ என்னவோ. ஓகேங்க, நான் இதை சொல்ல வந்து நான் இதையும் சொல்ல வந்துட்டேன். என்னென்னா காலம் அப்படி மாறி போயிருக்கு. ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த காலத்தில் திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணிட்டு தாலி கட்டி அந்த தாலி கயிறில் இருக்கிற ஈரம் கூட ஆறுறதுக்கு முன்னாடியே எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துக்குள்ளே வந்துடும். திருமணத்துக்கு எல்லா ஆயத்தமும் பண்ணிகிட்ருப்பாங்க, எல்லாம் முடியும். ஆனால் தாலி கட்டுற நேரம் வந்தப்போ ஒன்று மாப்பிள்ளை இல்லைன்னா பொண்ணு வந்து எனக்கு விருப்பம் இல்லை இதில் அப்படின்னு சொல்லி அங்கே அப்பா அம்மாவுக்கு தலைகுனிவை ஏற்படுத்துகிற அளவுக்கான ஒரு நிலைமைகள் கடந்து வந்தது.
இதெல்லாமே வந்து தாண்டி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பந்தத்துக்கு உண்டான அர்த்தங்கள் இன்றைக்கி தெரியாமல் எவ்வளோ பேர் வந்து வாழ்ந்துட்டுருக்குறாங்க. சில பேர் அதை சகிச்சு வாழ்கிறாங்க, சில பேர் சகிக்க முடியாமல் போதும் இந்த வாழ்க்கை அப்படின்னு முடிச்சுக்கிறவங்களும் உண்டு. இன்றைக்கி நிறைய பேர் கோர்ட்டு வாசலில் இருக்கிறதுக்கு வந்து காரணம் என்ன அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, உண்மையாகவே நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் இனியும் முடியாது, இனி வாழணும், என் பிள்ளைங்களுக்காக வாழணும், இல்லை எனக்காக நான் வாழணும், நான் ஏன் சாகணும் அப்படின்னு தைரியமாக இருக்கிறவங்க, வாழ்க்கையில் உபத்திரவப்படுறவங்க, உண்மையாகவே கஷ்டப்படுறவங்க, உண்மையாகவே கொடுமையை அனுபவிச்சவங்க கோர்ட்டு வாசலில் நிற்கிறதுக்கான தகுதிகள் உண்டு. ஆனால் சின்ன சின்ன ஒரு விஷயங்களே கூட வந்து தாங்க முடியாமல், சின்ன சின்ன விஷயங்களை சகிச்சு போக முடியாமல் இன்றைக்கி புருஷன்களும் சரி, மனைவியாக இருக்கிறவங்களும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த புரிதல் இல்லாமல் நான் நினச்சது தான், நான் சொன்னது தான் அப்படின்னு நினச்சி வாழ்ந்தோன்னா நம்ம வாழ்க்கையை வாழவே முடியாது. அப்படி இருக்கிறவங்க சின்ன விஷயங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி டைவர்ஸில் போய் நிற்கிறாங்க. இதோ விட ஒரு கொடுமையான விஷயம் என்னென்னா, லிவிங் டுகெதர். எவ்வளோ நாள் வந்து கணவனாக மனைவியாக எல்லாமே வாழ்ந்துருவோம். பிள்ளை மொத்தம் பெற்றுக்க மாட்டாங்க போல், அதை குறித்து எனக்கு தெரியல. ஆனால் சொல்கிறாங்க லிவிங் டுகெதர். என்னங்க வாழ்க்கை! நான் ஒரு காணொளியை பார்த்தேன். ஒரு 90 வயசுள்ள ஒரு தாத்தா, 75 வயசுள்ள ஒரு பாட்டி அம்மா, அப்பா அம்மாவாக தான் நான் அவங்கள நினைக்கிறேன். அவங்களுக்கு 5 பசங்க. 2 மகன்கள் வந்து இறந்துடுறாங்க. ஆனால் 3 பெண் பிள்ளைங்க வந்து இருக்கிறாங்க. அவங்க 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 அவங்களுடைய வாழ்வாதாரங்களை பார்த்துக்கிட்டு அவங்க குடும்பங்களை அவங்க பார்த்துக்கிறாங்க. இந்த அப்பா அம்மாவுடைய சொத்து இருக்கும் போல், வீடு ஏதோ கொஞ்சம் இடமோ என்னமோ இருக்கும். அந்த அப்பா வந்து காதும் கேட்காது, அப்பாவுக்கு வந்து வாய் பேசவும் முடியாது. இன்றைக்கி எனக்கு அந்த சம்பவம் ரொம்ப மனம் உடஞ்சி போச்சு. இந்த பூக்களை பார்க்கும் பொழுது எனக்கு அதுதான் ஞாபகம். என்னுடைய மனசை தொட்ட விஷயங்கள், ஏதோ நான் சொல்லணும்னு நினைக்கிற விஷயங்களை தான் நான் வந்து என் தோட்டத்துக்குள்ளே வரும்பொழுது அதை நான் உங்களோட கூட வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போது தாத்தா வந்து ஒரு 2 வருஷ காலமாக அவங்களுக்கு வந்து உடம்பு முடியாமல் போகுது. அவங்க வந்து ஒரு ஆச்சாரியாக வேலை பண்ணிகிட்ருந்தாங்க போல். நாம் வந்து ஒரு சிக்னல் காட்டிட்டோன்னா, இல்லை ஒரு நம்ம வந்து ஒரு ஆக்ஷனில் ஒரு சைகை காட்டி இந்த டிசைனில் தான் பண்ணணும் நம்ம காட்டிட்டோன்னா அவரை மாதிரி யாருமே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு பண்ணுவாங்களாம் பாட்டிம்மா சொன்னாங்க. அப்போ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 2 வருஷமாக அந்த அப்பா வந்து ரொம்ப பலவீனமாக ஆயிட்டதுனால, இனி வந்து சம்பாத்தியம் இல்லை, வருமானம் இல்லாததுனால வாழ்வாதாரம் வந்து அவங்களுக்கு ரொம்பவே வந்து பாதிக்கப்படுது. இப்போ தாத்தா வந்து படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. இப்போ பாட்டிமாவுக்கு வந்து என்ன செய்யணும்னு தெரியல. பிள்ளைங்க 3 மகள்களும் வந்து கை விரிச்சிட்டாங்க.
ஒரு மகள் வந்து விதவை அப்படின்னு சொன்னாங்க. கணவன் இல்லை, ஒரு பிள்ளை, பெண் பிள்ளை. அந்த பிள்ளை வந்து படிச்சுட்ருக்கு போல். ஆனால் அந்த பெண் பிள்ளை படிக்கிறதுக்கும் பாட்டி தாத்தா தான் வந்து உதவி பண்ணியிருக்காங்க. இந்த விதவையாக இருக்கிற மகள் வந்து வீட்டு வேலைக்கு ஏதோ போகிறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அவங்களுக்கு முடியுது. ஆனால் ஒரு வேளை சாப்பாடு அப்பா அம்மாவுக்கு கொடுக்கறதுக்கு கூட முடியல. அந்த பாட்டிமா சொல்கிறாங்க, எனக்கு ஒரு 2 இட்லி இருந்தால் போதும், ஒரு இட்லி இருந்தால் போதும் அப்படிங்கிறாங்க. அதையும் அவங்களால செய்ய முடியல. ஆனால் எங்களுக்கு இதை எழுதி கொடுங்க, அதை எழுதி கொடுங்கன்னு பேரப்புள்ள கேட்குதுன்னு பாட்டிமா வந்து சொல்கிறது. அந்த காணொலியை நான் இன்றைக்கி தான் வந்து பார்த்தேன். அப்போது பாட்டிமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ இவங்க இருக்கிற இடத்த விட்டுட்டு கொஞ்சம் தூரம் போல், கொஞ்சம் தூரமாக பஸ் ஏறி அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. ட்ராவல் பண்ணி அவங்க பஸ்ஸில் போய் அங்கே இருக்கிற கடை தெருக்களில் வந்து அவங்க அந்த தாத்தாவுடைய இது ஃபோட்டோவா இல்லை அவங்க மகனுடைய ஃபோட்டோவான்னு எனக்கு தெரியல. அந்த ஃபோட்டோவை காட்டிட்டு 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 எல்லாக்கிட்டேயும் போய் அவங்க பிச்சை எடுக்கிறாங்கங்க. அந்த காணொலியை பார்த்து நான் உண்மையாக சொல்கிறேன், காலையில் நான் அழுதது தான் மிச்சங்க. என் கண்ணில் அவ்வளோ தண்ணி கொட்டிடுச்சு எனக்கு. அந்த பாட்டி போய் பிச்சை எடுத்துட்டு எவ்வளோ கிடைக்குதோ, சில பேர் 5 ரூபா கொடுப்பாங்க, 10 ரூபா கொடுப்பாங்க, 50 ரூபா கொடுப்பாங்க, 100 ரூபா கொடுப்பாங்க. ஏன்னா வயசானவங்கள நல்ல உள்ளங்களும் இந்த உலகத்தில் இருக்க தானே செய்யுது. கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்துடுவாங்களாம். எடுத்துகிட்டு வந்துட்டு இவங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி வச்சுக்கிட்டு பாட்டிமா வந்து சமைச்சுப்பாங்க போல். அப்போ அந்த காசு அவங்க வாங்கிட்டு வந்த பொருட்கள் இருக்கிற வரைக்கும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அது கம்மியாயிடுச்சோ இல்லை தீந்துச்சோ, இதுக்கு மேலே நமக்கு வந்து சாப்பாட்டுக்கு வேணும் அப்படிங்கும் போது பாட்டிமா மறுபடியும் தாத்தாக்கு வந்து ஒரு சிக்னல் ஒரு வந்து சொல்லிவிட்டு, இந்த மாதிரி நான் பஸ்ஸில் போயிட்டு வரேன் அப்படின்னு. தாத்தாவுக்கு வந்து இது தெரியாது, இவங்க போய் பிச்சை எடுத்துகிட்டு தான் வந்து தாத்தாவை கவனிக்கிறாங்க அப்படின்னு தெரியாது. இதை ஒருவங்க வந்து பார்த்து அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து தாத்தா இல்லை. அந்த பாட்டிமா ஒரு விஷயம் சொன்னது என் மனசை தொட்டுச்சுங்க. ஏனோ தெரியல, இந்த பூக்கள் எல்லாம் ஜோடி ஜோடியாக பார்த்து ஒரு பூக்கள் உதிர்ந்து ஒரு பூக்கள் நிற்கும் போது எனக்கு அந்த பாட்டிமா ஞாபகம் தான் வந்தது. இப்போது தாத்தா வந்து இறந்துட்டாங்க. இப்போ அவங்க மக வந்து நான் கவனிச்சுக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் ஒரு அன்பு சகோதரன், எந்த சேனலில் நான் அதை பார்த்தேன்னு கூட எனக்கு ஞாபகத்துக்கு வரல. அவங்க வந்து உதவி பண்ணியிருக்காங்க. நிறைய நல்ல உள்ளங்கள் அந்த ஜிபே மூலியமாக அவங்களுக்கு வந்து உதவி பண்ணியிருக்காங்க. அது ஒரு அமௌண்ட்டாக வந்திருக்கு. அந்த பாட்டிமா சொல்கிறாங்க, இப்போ அவரும் வந்து கொஞ்ச நாள் தான் இருப்பார், நானும் கொஞ்ச நாள் தான் இருப்பேன். நாங்கள் 2 பேரும் செத்துட்டா என் புக்கில் இருக்கிற அந்த அக்கௌண்ட் என்னவோ அது மற்றவங்களுக்கு கொடுத்துருங்க, மற்றவங்களுக்கு அது உதவியாக போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா அந்த பாட்டிமா வந்து சொன்னாங்க, பிச்சை எடுத்துகிட்டு வந்து நான் கொண்டு வந்து இந்த பிள்ளைங்களுக்கு வந்து, அதாவது வந்து தாத்தாவுக்கு வந்து நான் வந்து அவங்கள பார்த்துக்கிறேன். எல்லாமே அவங்க தான். யூரியன்லேருந்து மோஷன்லேருந்து அவரால் வந்து நடக்க முடியாது போல், பக்கத்துலேயே பாத்திரங்களை வச்சுருக்காங்க. ஸோ அதில் அவங்க போவாங்க போல், அதை வாரி கொட்டுற வரைக்கும், அவரை குளிக்க வச்சு அவரை பார்க்குற வரைக்கும் அப்படின்னா, ஏம்மா நீங்கள் வந்து இப்படியா பிச்சை எடுத்து நீங்கள் ஏன் இப்படி இது பண்ணுறீங்கன்னும் போது, பிள்ளைங்க இருந்தால் எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, பிள்ளைங்களை வந்து யாருமே பார்த்துக்கிடலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. என் புருஷன் என்னை ராணி மாதிரி வச்சுக்கிட்டாரு, என்னை எங்கேயுமே விட்டது கிடையாது, என்னெல்லாமோ பிள்ளைங்களெல்லாம் அவ்வளோ அன்பாக கவனிச்சுப்பாராம். ஒவ்வொரு பிள்ளைங்களையும் பெற்ற பிள்ளைங்களும் அவ்வளோ அன்பாக கவனிச்சுப்பாராம். எது ஒரு இதுவாக இருந்தாலும் அந்த சாப்பிடும் பொழுத கூட ஒவ்வொரு உருண்டையும் பிடிச்சி அம்மாக்கள் கொடுத்து தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லைங்களா. ஆனால் அந்த அப்பா கொடுப்பாங்களாம். ஒவ்வொரு உருண்டையும் பிடிச்சி ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் அவ்வளோ அன்பாக கவனித்த ஒரு அப்பாவுக்கு இப்போது உருண்டை பிடிச்சி கொடுத்து கல்யாணம் பண்ணி அதுங்களை கரை சேர்த்த ஒரு தகப்பனுக்கு ஒரு பருக்க சோறை கொடுக்கறதுக்கு கூட இந்த பிள்ளைங்களால் முடியலை. அப்படிங்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. அவங்க மக சொல்கிறாங்க, என்னுடைய காரியத்தையே எனக்கு பார்த்துக்கிறதுக்கு சரியாக இருக்குது, இவங்களை கவனிக்கிறதுக்கு என்னால் முடியலங்க. ஏங்க ஒரு மகளாக இருந்து ஒரு 4 இட்லி அவங்க சாப்பிடுவாங்களா? ஒரு 2 இட்லி சாப்பிட்டுட்டு அந்த ஒரு 2 இட்லி அப்பா அம்மாவுக்கு கொடுக்கலாம்ல அப்படின்னு எனக்கு தோணுச்சு. செத்தா போயிட போகிறோம், அடுத்த வேளை நம்ம சாப்பிட்றோம் தானே. ஆனால் அடுத்த வேலைக்கே அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வழியே இல்லாமல் தானே அந்த அப்பா அம்மா இருக்கிறாங்க. எப்படி தான் இப்படியெல்லாம் வந்து ஒவ்வொரு பிள்ளைங்களால் இருக்க முடியுது? ஒரு வேலை இல்லை, வெட்டி இல்லை, சம்பாதியம் இல்லைன்னா அது ஓகே, அவங்களால முடியாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சம்பாத்தியம் இருந்து அவங்கள கவனிக்கிற அளவுக்கு பணம் இருந்து எல்லாமே இருந்து அவங்கள வந்து அப்படி அனாதைகளாக வந்து அவங்க விட்டுருக்கிறது ரொம்ப கடினமான ஒரு காரியம். நான் ஏன் இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, நான் நிறைய காணொளிகளை அப்பா அம்மாவை பற்றி தான் நான் பேசிகிட்ருக்கிறேன். ஏன்னா உலகமே அந்த மாதிரி தான் வந்து நிறைய போயிட்டுருக்கு. ஆனால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிற அப்பா அம்மாவும் இருக்குது. சில அப்பா அம்மாக்கள் வந்து உண்மையாகவே பிள்ளைங்களுக்கு உபத்திரவமாக இருக்கிற அப்பா அம்மாவும் இருக்கிறாங்க. ஆனால் சில பேர் உபத்திரவமாக இல்லாமல் தங்களுடைய காரியத்தை தாங்களே பார்த்துக்கிற அளவுக்கு இருந்தாலும் கூட அவங்கள கவனிக்கிற அளவுக்கு பிள்ளைங்க வந்து இந்த காலத்தில் முன்னேற்றமாக அவங்கள வந்து கவனிக்கிறதுலையோ காரியத்துலேயோ முன்னேற்றத்தை வந்து நம்ம பார்க்க முடியாத ஒரு காலகட்டத்தில் தான் இந்த நாளில் நம்ம இருக்கிறோம். அப்படி அவங்க அந்த தாலி கயிறை காட்டிட்டு சொல்கிறாங்க, என் கடவுள், என் ராஜா, என் சிங்கம், எப்படி வீரமான ஒரு மனுஷன் இன்னைக்கு இப்படி இருக்கிறாரு, என்ன அன்னைக்கு நல்லா கவனிச்சுக்கிட்டாரு, அவர் சாகிற வரைக்கும் அவரை வந்து நான் தான் பார்த்துக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டிமா வந்து சொல்கிறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ சொல்லிட்டாங்களா ஏன் இதை சொல்ல வந்தேன்? ஒன்று, பிள்ளைங்க வந்து அப்பா அம்மா வந்து நிச்சயமாக விடவே கூடாது. அது வந்து நமக்கு ஒரு சாபமாகவே தான் ஆகும். நம்ம அப்பா அம்மாவை நம்ம தான் பார்த்துக்கணும். வந்து என் மனைவி பார்த்துக்கல அப்படின்னு சொல்கிறதோ இல்லை என் புருஷன் பார்த்துக்கலன்னு சொல்கிறதோ என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு. என்னை பெற்ற அப்பா அம்மாவை நான் தான் பார்க்கணும். அந்த அக்கறை எனக்கு தான் வேணும். முதல்ல எனக்கே அந்த அக்கறையும் அந்த பாசமும் எனக்கு இல்லை அப்படின்னா என்னை கட்டிக்கிட்ட புருஷனுக்கு எப்படி எங்கள் அப்பாவும் பார்க்கணுன்னு தோணும்?
ஒரு ஆண் மகனாக இருந்து உங்களாலே உங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்க முடியாத இருக்கிறப்போ எப்படி உங்கள் மனைவியை கூட நீங்கள் சொல்ல முடியும், பொண்டாட்டி வந்து எங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கலன்னு? ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள் உங்கள் அப்பா அம்மாவை. நம்ம அப்பா அம்மாவை நம்ம தான் பார்க்கணும். வந்தவங்க பார்க்கணுன்னு எதிர்பார்க்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து தேவையில்லாத ஒன்றுன்னு தான் நான் நினைக்கிறேன். நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம பார்க்கணும் நம்ம அப்பா அம்மாவை. அவர் அந்த நாளில் நான் ஒரு விஷயத்தை தாங்க இவங்களுடைய அந்த வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு தோணுச்சு. என்ன அப்படின்னா, அவர் வந்து நல்லா இருக்கிற நேரத்தில் அவங்க மனைவி மேலே அவ்வளோ அன்பு செலுத்தியிருக்கிறாரு. அவங்கள கவனிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. அவங்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்து பண்ணியிருக்கிறாரு. பிள்ளைங்க கைவிட்டாங்க, ஆனால் மனைவி கைவிடலை. இன்னைக்கு இந்த காணொலியை சகோதரர்கள் பார்த்தாலும் சரி, சகோதரிகள் என் உறவுகள் பார்த்தாலும் சரி, நான் ஒன்று தான் சொல்கிறேன். கடைசி வரைக்கும் நம்மளுடைய வந்து என்ன சொல்கிறது, பிள்ளைங்களோ சொந்த பந்தமோ நம்ம கூட இருக்கவே மாட்டாங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், கணவன் மனைவிக்கு கணவன் மனைவி தான் உறுதுணையாக இருப்பாங்கங்கிறதுக்கு இந்த தம்பதிகள் வந்து ஒரு நல்ல சாட்சியாக இருக்கிறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அவங்க சொல்கிறாங்க, என்னை நல்லா பார்த்துக்கிட்டாரு, இப்போ அவர் ஒடுங்கி உட்காந்துட்டு இருக்கிறாரு இல்லை, அவர் இப்போ நான் பார்த்துக்கணும் இல்லையா? இதாங்க வாழ்க்கை, இதான் உண்மையான வாழ்க்கை. இன்றைக்கி போய் கோர்ட்டு வாசல்லையும் ஸ்டேஷன்லேயும் சின்ன சின்ன விஷயத்துக்கு பஞ்சாயத்து பலப்பற்றா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சின்ன சின்ன விஷயங்களை சகிச்சுக்கிட்டு போகாத வாழ்கிறவங்க எத்தனையோ பேர். இவங்களெல்லாம் பாருங்கள், எவ்வளோ கஷ்டங்களை வந்து கடந்து வந்திருப்பாங்க, எவ்வளோ நஷ்டங்கள், எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ இழப்பு. 2 மகன்கள் இழந்துட்டாங்க. ஆனால் மனசு உடஞ்சி போல. பெண் பிள்ளைங்களை வளர்த்து அவங்களையும் கரை சேர்த்துருக்குறாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்கள யாருமே பார்க்கல அப்படின்னாலும் அந்த அந்த 75 வயசு உள்ள அந்த பாட்டிமாவுக்கு ஒரு பெரிய தன்னம்பிக்கை, என்னால் நடக்க முடியுது, என்னால் போக முடியுது, நான் பிச்சை எடுத்தாவது, நம்ம சொல்லுவோம் நான் பிச்சை எடுத்தாவது காப்பாற்றுறேன். ஆனால் இவங்க எடுத்து அதை நிரூபிச்சிருக்கிறாங்க. இதாங்க வாழ்க்கை. அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் இல்லைன்னா வாழ்க்கையை வாழ்ந்து யாராலையும் முடிக்க முடியாது அந்த ஓட்டத்தை. எல்லாருமே வந்து என் வாழ்க்கையில் பிரச்சனை, என் புருஷன் எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறான், என் பொண்டாட்டி எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறான், இவங்க வேணாம், இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டா இந்த உலகத்தில் யாருமே கணவன் மனைவியாக வாழவே முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். பிள்ளைங்கெல்லாம் தெருவுலேயும் அநாத ஆசிரமத்துலேயும் எங்கேயோ ஒரு கெட்ட பழக்கத்தில் வந்து அடிமைப்பட்டு போயிருப்பாங்க போல இருக்குது. அப்படியெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு நிலைமை நம்ம வந்து ஜனங்களுக்கு வரக்கூடாது. இந்த உலகத்தில் யாருமே அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்குள்ளே வரக்கூடாது. குடும்பம் அப்படிங்கிறது ஒரு கோவில் மாதிரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? யாருடைய வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க? நம்ம கடவுளை கூட கேட்போம், ஐயோ என் வாழ்க்கையில் ஏன் இவ்வளோ பிரச்சனை, எனக்கு ஏன் இவ்வளோ உபத்திரவம், ஏன் இவ்வளோ போராட்டம். போராட்டம் இல்லாத வாழ்க்கையில் வெற்றியே கிடையாது. கண்ணீர் இல்லாத வாழ்க்கையில் களிப்பே கிடையாது.
துக்கம் இல்லாத வாழ்க்கையில் சந்தோஷமே கிடையாது. இழப்பு இல்லாத வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளவே முடியாது. நம்ம வெறுமையான வாழ்க்கை இல்லாமல் நிரம்புகிற ஒரு வாழ்க்கையை, முழுமையாக்கப்படுற ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. ஒவ்வொரு இழப்பும், ஒவ்வொரு தடையும், ஒவ்வொரு பாடும், ஒவ்வொரு கண்ணீரும், ஒவ்வொரு பிரச்சனையும், ஒவ்வொரு கலக்கமும், ஒவ்வொரு தலைகுனிவும், ஒவ்வொரு அவமானமும் நமக்கு ஒரு பாடத்தை கற்று தானே கொடுத்துட்டு போகுது. அதுலேயும் நம்ம திருந்தலைன்னா என்ன பண்ண முடியும்? இதை கேட்டுட்ருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் கூட ஏதோ ஒரு விஷயத்தினால மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போதா, விட்டு கொடுங்க. நம்ம ஒன்றும் ஆகிட மாட்டோம். நம்ம புருஷன் தானே, நம்ம மனைவி தானே, அவங்க தாங்க கடைசி வரைக்கும். என்ன ஒரு 30 வயசு வரைக்கும் அங்கேயும் இங்கேயும் பார்க்க அப்படின்னு தோணும். ஒரு 40-50 வயசு அப்படி வந்துருச்சு அப்படின்னா இவ தான் இருக்கிறா அப்படின்னு தோணும். அந்த 50 வயசுக்கு மேலே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவ தான் நமக்கு நிரந்தரம்னு தோணும். வாழ்கிற வாழ்க்கை கொஞ்ச நாள், அந்த கொஞ்ச நாள் வாழ்க்கையை கஷ்டங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் சந்தோஷமே இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் ரெண்டு பேருமே சேர்ந்து அதை வந்து கடந்து போகிறது தான் ஒரு வாழ்க்கை. யாருமே யாருக்கும் நிரந்தரமானவங்க இல்லை. ஆனால் மரண பரியந்தம் மட்டும் நிரந்தரமாக ஒருத்தர் ஒருத்தர் தாங்கி நிற்கிறாங்க அப்படின்னா கணவன் மனைவியை தவிர வேறு எந்த உறவோ வேறு எந்த பந்தமோ எந்த சொந்தமோ எதுவுமே நமக்கு வந்து கூட இருக்காது. பணம் இருந்தாலும் பணம் இல்லாட்டியும் இந்த உறவு தான் தாங்குங்க. நம்ம வேறு எங்கேயாவது இருந்தோம் அப்படின்னாலும் நம்ம பணம் கொடுத்தா தான் நமக்கு சோறு போடுவாங்க. சும்மாலாம் நம்மளை உட்கார வச்சு யாரும் சோறு போட மாட்டாங்க. அப்படியெல்லாம் நிறைய பேர் இல்லைன்னு சொல்ல வரேன். ஆனால் சிலர் இருக்கிறாங்க. சிலர் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி அநாத ஆசிரமங்களை வந்து நடத்துகிறாங்க, சிறுவர் இல்லங்களை வந்து நடத்துகிறாங்க. சில பேர் வந்து அப்படி நடத்த முடியல அப்படின்னாலும் ரோட்டோரங்களில் இருக்கிறவங்க, பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறவங்க, ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறவங்க, பிச்சை கேட்டுட்டு இருக்கிற எவ்வளோ பேருக்கு, எவ்வளோ சகோதர சகோதரி இந்த காலத்தில் வாலிப பிள்ளைங்க ஹேண்ட்ஸ் அப் தான். அவங்களுக்கு வந்து எவ்வளோ தான் வந்து அவங்கள கௌரவப்படுத்தினாலும் அதுக்கு மிகையே ஆகாது. இன்றைக்கி எவ்வளோ வாலிப பிள்ளைங்க தெரியுங்களா? சில பேரெல்லாம் முகத்தை காட்டாமலே எவ்வளோ பேருக்கு போய் உதவி பண்ணுறாங்க. ஒரு வேளை சாப்பாடு கொடுக்குறாங்க, 3 வேளை சாப்பாடு கொடுக்க முடியலனாலும் ஒரு வேளை சாப்பாடு கொடுக்குறாங்க. நம்மளால் முடிஞ்சதை வந்து நம்ம மற்றவங்களுக்காக செய்கிறோம். வீட்டில் இருக்கிற ஒரு அப்பா அம்மாவுக்கு நம்மளால் உதவியை செய்ய முடியல, அவங்கள நம்மளால் பராமரிக்க முடியல அப்படின்னு போது ஊர் உலகத்தில் இருக்கிறவங்களெல்லாம் போய் நம்ம பராமரித்து அவங்களுக்கு உண்டானதெல்லாம் நம்ம செஞ்ச கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிருமா என்ன? பெத்த வயிறு பற்றிக்கிட்டு எரியும் பொழுது அது எப்படிங்க நமக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும்? எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் ஆசீர்வாதமாக இருக்காது. கவனிக்கணும், அவங்க எந்த நிலைமைக்குள்ளே இருந்தாலும் நம்முடைய கடமை என்ன? உங்களால் பணம் காசு கொடுக்க முடியலையா, ஒரு வாய் சாப்பாடு போட முடியலையா, அவங்களால முடியாத நேரத்தில் போய் தாங்கி பிடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் நேற்றுக்கு என்னென்னா, என்னுடைய பேர பிள்ளை வந்து இப்போ தாங்க ஒரு வருஷம், இப்போ தான் பர்த்டே போச்சு பிள்ளைக்கு. அப்போது குழந்த வந்து முட்டி போட்டுக்கிட்டு ஏறி எதையோ பிடிச்சிட்டு அப்படி நிற்க ஆரம்பிச்சவன் இப்போ வந்து செவரை பிடிச்சிக்கிட்டு அது அவன் கைக்கு என்னெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் பிடிச்சிட்டு அவன் நடக்க ஆரம்பிச்சிட்டான், அடி எடுக்க ஆரம்பித்தான். அப்போ நான் அதை பார்த்துட்டு இருந்தப்போ எனக்கு ஒரு விஷயம் டக்குன்னு ஃப்ளாஷ் ஆச்சு. என்னன்னு தெரில எனக்கு. இப்போ எல்லாம் அந்த வயதானவங்க மேலே ரொம்ப ஒரு என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. அது அன்பா, கரிசனையா, பாசமா, இல்லை அக்கறையா? அக்கறைன்னு தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஆதங்கம் அப்படி தான் நினைக்கிறேன். அப்போ குழந்தை பிடிச்சி பிடிச்சி நடந்துட்டு இருந்தப்போ நான் ஒரு விஷயத்த யோசித்தேன். குழந்தையா இருக்கிறப்ப நம்ம அதுங்களுக்கு வந்துட்டு பேம்பஸ் மாற்றுறோம், இல்லை அந்த அந்த துணியை கட்டி விடுறோம், அப்புறம் அந்த பிள்ளைங்கள பார்த்துக்குறோம். அவங்களால நடக்க முடிய மாட்டேங்குது. நம்ம அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி கை பிடிச்சி அவங்கள சப்போர்ட் பண்ணி அவங்கள வந்து நடக்க வைக்கிறோம். என் பிள்ளைங்க வந்து, என் மூத்த பிள்ளை வந்து பிறந்து 9 மாதத்துலேயே ஒரு அடி எடுக்க வச்சா அவ்வளோதான். எங்கள் அப்பா அதை பார்த்ததும் இம்மிடியட்டு எங்கள் அப்பா வேலைக்கு போயிட்டு வந்து அந்த ட்ரெஸ்ஸு கூட சேஞ்ச் பண்ணல, தண்ணி மட்டும் குடித்தார், அவ்வளோதான். சாப்பிடுங்கப்பானாலும் நான் வந்துடுறேன் வந்துடுறேன், என் பிள்ளை கால் எடுத்து வச்சிருச்சு என் பேர பிள்ளை அப்படின்னு ஓடி போய் ஒரு 2 மணி நேரமும் 3 மணி நேரத்துலேயே எங்கள் அப்பா அங்கேயே கார்பெண்டர்கிட்ட உக்காந்து அந்த ஒரு நடவண்டியை செஞ்சு எடுத்துகிட்டு வந்து என் பிள்ளைய பிடிச்சி நடக்க வச்சாங்க. இந்த பெரியவங்களுடைய அன்பெல்லாம் வேறு லெவலுங்க. அதுதான் அப்படி பிள்ளை வந்து நடக்கிறான், நம்ம சப்போர்ட் பண்ணி அவங்கள நடக்க வைக்கிறோம். அதே போல் தானேங்க நம்ம அப்பா அம்மா கூட வயசான காலத்தில் குழந்தையா மாறிடுறாங்க. எந்த நிலமையிலிருந்து நம்ம வந்தோம் அம்மா வயிற்றுக்குள்ளே, அதே நிலமையில தான் நம்ம வந்து இந்த பூமியினுடைய வயிற்றுக்குள்ளே நம்ம போகிறோம். மறிச்ச பிற்பாடு மண்ணுக்கு மண், புழுதிக்கு புழுதி, சாம்பலுக்கு சாம்பலுங்கிற மாதிரி போகிறோம். ஒன்றும் இல்லைங்க இந்த வாழ்க்கையில். எதையும் கொண்டு வந்ததில்லை, எதையும் கொண்டு போகிறதும் இல்லை. எதுக்காக வாழ்கிறோம், எதுக்காக கஷ்டப்படுறோம், எதுக்காக உழைக்கிறோம், எதுக்காக சொத்து சேர்க்குறோம், எதுக்காக இப்படி, ஒன்றுமே இல்லை. ஒவ்வொருத்தருடைய மரணத்தை நம்ம பார்க்கும் பொழுது என்னடா இந்த உலகத்தில் இருக்குது, நமக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு தோணுது. அதனால என் அன்பு சொந்தங்களே, கணவன் மனைவியாக இருக்கிறவங்க நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா, இல்லை இப்போ தான் திருமணமாக போகுது, இல்லை திருமணமான புதிதில் இந்த காணொலியை வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா தயவு செய்து சகிங்க, விட்டு கொடுங்க. அதுதான் சகிக்கிறது கூட வேணாம், விட்டு கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை ரொம்ப அழகாக அருமையாக நம்மளை பார்த்து கேவலமாக நினைக்கிற ஜனங்க முன்னாடி நீங்கள் வந்து வாழ்ந்து காட்டுறலாம். உங்களை பார்த்து தான் உங்கள் பிள்ளைங்களாம் வந்து வாழ்வாங்க. இந்த தாத்தா பாட்டி நமக்கு ஒரு பெரிய முன் உதாரணமாக இருக்கிறாங்க.
இப்போது தாத்தா வந்து இறந்துட்டாங்க. ஆனால் இப்போ அந்த பாட்டி யார் பார்த்துக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. மோஸ்ட்லி அவங்க யாருமே பார்த்துக்கல சரியா அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள வந்து ஒரு நல்ல ஒரு ஆசிரமத்தில் வந்து சேர்த்து விடுவாங்க போல். அவங்களுடைய பந்தம் எவ்வளோ அருமையாக இருந்தது பார். அப்போது நான் என்ன சொல்லிட்டு இதை முடிச்சிடுறேன். நம்ம நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது, நம்ம சம்பாதிக்கும் பொழுது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாருக்காக ஒரு பெண் வந்து ஏன் உழைக்கிறா அப்படின்னா தன்னுடைய கணவனுக்காக, பிள்ளைக்காக. குடும்பம் அப்படின்னா யாருங்க? கணவன், பிள்ளைங்க. குடும்பம்னா வந்து மனைவி, பிள்ளைங்க, அவங்களுக்காக தான் உழைக்கிறேன். அந்த உழைக்கிற காலகட்டத்தில் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக மனைவியும் சரி, புருஷனையும் சரி, பிள்ளைங்களையும் நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நாம் முடியாத ஒரு சூழ்நிலையில் நம்முடைய சரீரம் பலவீனப்படும் பொழுதோ, நம்மளால் வந்து இதுக்கு மேலே எதையுமே செஞ்சு நம்ம 10 ரூபாய் சம்பாரித்து நம்ம குடும்பத்தை நம்மளை வந்து நடத்த முடியாது நம்மளால் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைமையில் உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் புருஷனோ உங்களுக்கு வந்து தோள் கொடுத்து நிற்பாங்க. இதான் வாழ்க்கை, வேறு ஒன்றுமே இல்லை. அண்டர்ஸ்டாண்டிங், ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்கங்க, விட்டு கொடுங்க, மற்றவங்க முன்னாடி நல்லா வாழுங்க. உங்களுடைய லைஃப் ரொம்பவே நல்லா இருக்கும். எடுத்ததுக்கெல்லாம் டைவர்ஸும், எடுத்ததுக்கெல்லாம் பிரிவினை அப்படின்னு வந்து போகாதீங்க. கடவுள் கொடுத்துருக்கிற ஒரு நல்ல வாழ்க்கை, அதை சந்தோஷமாக வாழுங்க. நான் இதை வந்து எல்லாருக்குமே சொல்லலை. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோபப்பட்டு வாழ்க்கை இழக்கிறவங்களுக்கு தான் இதை வந்து நான் சொல்கிறேன். இவங்க வந்து நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சா இந்த உலகத்தில் யாருமே வந்து யாரோடையும் வாழவே முடியாது. இப்போ இருக்கிறாங்க பார்த்தீங்களா, லிவிங் டுகெதர், வாழ்கிற வரைக்கும் வாழலாம், இருக்கிற வரைக்கும் இருக்கலாம், போனால் போயிடலாம், வேறு யாருன்னா கல்யாணம் பண்ணிட்டு. இதெல்லாம் நம்மளுடைய நாட்டுக்கும் நல்லது இல்லை, வீட்டுக்கும் நல்லது இல்லை, நம்ம வாழ்க்கைக்கும் நல்லது இல்லை. நமக்காக யாராவது ஒருத்தர் வேணும். அது ஒரு நல்ல துணையாக தான் கடவுள் நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்க. புரிதல், அன்பு, விட்டு கொடுக்கறது, இது இருந்தாலே போதும், நம்முடைய வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்க்யூங்க. இந்த காணொளி உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் மனசை தொட்டு இருந்துச்சு அப்படின்னா, இல்லை இது இவங்களுக்கு அனுப்பிச்சி விட்டால் அவங்களுக்கு இது ரொம்ப ஒரு ஆலோசனையாக இருக்கும், இல்லை ஒரு மன தைரியத்தை கொண்டு வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செய்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. Happy gardening.